வணக்கம் நண்பர்களே, முப்படை பயிற்சி மையத்துக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்ல சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு தமிழர் திருநாள். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கும் பொங்கலை போன்று தங்கள் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்க, தித்திக்கும் கருமை போன்று தங்கள் வாழ்விலும் மகிழ்ச்சிகள் இனிக்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக கூறிக்கொள்கிறோம். ஸோ தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தை மாதம் பிறந்து விட்டது. ஒரு தமிழர்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் என்பது ஒரு நல்ல காலத்திற்கான துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தை பிறந்தாலே ஒவ்வொருத்தருக்கும் வழி பிறக்கும். அந்த தை பிறக்கும் போது நல்ல வேலை எடுத்தா அது நல்லபடியாக தான் போய் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ தை மாதம் பிறந்துருச்சு. ஸோ நம்மளுடைய வேலை கொட்டிக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்ல ஏதாச்சும் ஒன்று தட்டி பறிச்சுட்டு போறது தான். ஸோ இந்த தை பிறந்துருச்சு, ரெடியா நீங்க வேலையோட அவங்க அப்படின்ற மாதிரி நாங்க தமிழ்ல சொல்லியிருந்தோம். ஸோ நீங்க ரெடியா இருந்தா கண்டிப்பா வேலைன்றது உங்களுக்கு அவங்க ரெடியா தான் வச்சுட்டு இருக்காங்க. அந்த வேலையை போய் வாங்க வேண்டியதுதான் உங்க பொறுப்பு. ஸோ நீங்க ரெடியா படிங்க. ரயில்வேல வேற நிறைய ரெக்ரூட்மெண்ட் வருதா பத்தி பேசியிருக்காங்க. நான் ஜனவரி 1ஆம் தேதியே டாப் 10 கவர்மெண்ட் ஜாப்ஸ் இன் 2024 அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ 2024 எந்த ஜாபுக்குலாம் ஒரு கேண்டிடேட் காமனா அப்பியர் ஆகலான்ற மாதிரி போட்டிருந்தேன். அதில் ரயில்வேவும் விட்டுருந்தேன். அதையுமே நீங்க சொல்லியிருந்தீங்க, அதுவுமே இப்போ சேர்த்துக்கோங்க. ஸோ இவ்வளவு வாய்ப்புகள் இந்த 2024 உனக்கு வரப்போது. இந்த தை பிறந்தது உங்களுடைய நல்ல காலத்துக்கான துவக்கமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ முப்படை பயிற்சி மையத்தோடு இணைந்து இந்த எக்ஸாம்களை வரக்கூடிய தேர்வுகளுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் போடுங்க. ஸோ நாங்களும் எங்க பக்கம் இருக்கக்கூடிய பயிற்சிகளை தரோம். அது கடைசியில தேர்ச்சின்ற அந்த 4 வாரத்தில் போய் முடியணுன்றதான் எங்களுடைய ஆவல் மற்றும் விருப்பம். இது ரெண்டுத்தையுமே நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ நீங்க எங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்கள் நம்புறோம். ஸோ மறக்காம இன்னைக்குல இருந்து உங்களுடைய முயற்சியை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது வெற்றியை நோக்கி தான் போய் அமையும். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.